அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சீமான் சீமான் சொல்லிட்டு ஒரு அரசியலுக்கு வந்த வியாதி ஒருத்தர் இருக்கிறார். அவர் எப்படின்னா, அரசியல்ல ஒரு அசிங்கம் இருக்கு அப்படின்னா அது அண்ணாமலை போன்ற அசிங்கங்கள்லாம் இருக்கும். ஆனா பாலியல் குற்றத்தை செய்துவிட்டு நான் ஒரு விபச்சாரியிடம் தானே சென்றேன் என்று கூறுகிறார் என்று சொன்னால், அந்த பெண் நீங்க திருமணம் செய்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில உங்க கூட பழகி இருக்காங்க. நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் பழகியவருக்கே உங்களால் திருமணம் செய்து அவருக்கு அவருடைய நம்பிக்கையை உங்களால் காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால், உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம், நான் லட்சம் லட்சம் தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், லட்சம் லட்சம் தம்பிகள்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்ப லட்சம் என்பது ஆயிரங்களாக குறைந்து விட்டது என்பது நிதர்சனமான உண்மை. அவர் அன்னைக்கு காவல் நிலையத்திற்கு வரும் பொழுது எத்தனை தோழர்களை அழைக்க வேண்டும் என்பதற்காக அவர் நேரில் அலைபேசி மூலமாக அழைத்தார் என்பதும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா பலர் போன்ல தொடர்பு கொள்ளும் பொழுது வருவதற்கு தயங்கினார்கள். இந்த நேரத்துலதான் வீரப்பன் அவர்களுடைய மகளை வந்து ஒரு கேடயமா பயன்படுத்தி அவங்க வந்து எங்க சித்தப்பா திடீர்னு ஒரு சித்தப்பா முளைச்சிருக்காரு உங்களுக்கு. உங்க அப்பா வந்து நிச்சயமாவே அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர், மிகப்பெரிய போராளி. அவருக்கு சித்தப்பான்னு சொல்லிட்டு அவருக்கு தம்பின்னு சொல்லிட்டு இவரை நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா பாவம், உங்களுடைய அறியாமையை நினைத்து கண்கள் கலங்குகிறது. இப்ப தம்பிகள் எல்லாம் பின்னாடி இருக்காங்க. தம்பிகள் கிட்ட ஒரே ஒரு கேள்விதான், அவங்க அண்ணன் விபச்சாரியை தேடி போன ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அது இந்த வலைதளத்துல சொல்ல முடியாது. ஒரு தேவைக்காக சென்று இருக்கிறார் விபச்சாரியிடம், அப்படியே வச்சுக்கோ. அத நான் விபச்சாரியிடம் தானே சென்றேன் என்று சொல்றாரு, இதெல்லாம் பெருமையா இருக்கா? இல்ல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, எனக்கு அது இன்னமும் ஜீரணிக்கவே முடியல. இந்த கொள்ளையில பழகுறதுக்கு வேற பெண்ணே கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொன்னாங்கன்னு சொல்லும் போது அதுல வேற ரெண்டு பேரும் கிளாப் பண்ணிக்கிறாங்க. எனக்கு ஒரு இத இது அசிங்கமா இல்ல இது பெருமையா, இத பெருமையா பேச பின்னாடி ஒரு லேடி நின்று கெக்கப்பக்க கெக்கப்பக்கன்னு சிரிக்குது. இல்ல மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சிலரை பின்னாடி கொண்டாந்து நிப்பாட்டிடுவீங்களா? புரியவே இல்லை. இவர் பேசும்பொழுது பின்னாடி ஒரு கூட்டம் அப்படியே ஒரு பித்து பிடிச்சவன் நிப்பான்ல, அது மாதிரி நேற்று கூட ஒரு பையனை பார்த்தேன். இது மாதிரி நிக்கிறாங்க. எதற்காக நிக்கிறாங்கன்றது தெரியல. அரசியல்ல ஒரு ஒரு தெளிவான பாதையில பயணிக்கணும். இதுதான் நம்ம கோட்பாடுன்னு பயணிக்கணும். எந்த கோட்பாடும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. கொள்கை என்பது இருப்பது போன்று நடிப்பது அல்ல. கொள்கைக்காகவே உயிரை விட்ட பல அரசியல் தலைவர்களை கண்ட தமிழ்நாடு இது. தமிழ்நாடு என்னைக்குமே தரம் கெட்ட அரசியல்வாதிகளை ஏற்றுக்கொள்ளாது, புறந்தள்ளும். அது அதற்கு மிகப்பெரிய உதாரணம் பாஜக. இந்த பாஜக ஆதரவு நிலைப்பாடை சீமான் அவர்கள் எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் சீமான் அவர்களுடைய அரசியல் அஸ்திவாரம் ஆட்டம் கண்டு விட்டதுன்னு தான் பண்ணலாம், பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி இன்று டிவிகே என்ற ஒரு கட்சி வந்ததன் காரணமாக அது அது மட்டும் இல்ல, அவர்களுடைய செயல்பாடுகள், நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் அனைத்தும் ஒருவரை சுற்றியே இருக்கு. அது யார் என்று சொன்னால் சைமன் அவர்கள்.
அவர் மீது ஒரு பாலியல் குற்றம். அவர் சொல்றாரு, அவங்க பையன் சொல்றாரு, பொம்பளை சோக்கு கேக்குதா பொம்பளை சோக்குன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி அதை பார்த்தேன். அது ரொம்ப உண்மையிலேயே சொல்றேன், தன்னுடைய மகன் சொல்றேன், உங்க மனைவியுடைய அக்கா பையனோ தங்கச்சி பையனோ யாரோ ஒரு பையன் ரைட்டு. ஆனா அந்த பையன் முன்னாடி எப்படின்னா அந்த பையன் அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்றீங்கல்ல, அவ்வளவு அவமானம் வந்தா தூக்கு மாட்டு செத்துற வேண்டியதானே. இல்லைன்னா அதை ஃபேஸ் பண்ணணும். இல்ல நாம தப்பு பண்ணது தப்பு தான், அதை உணர்றோம், உணர்ந்துட்டு பாருங்க, அதை ஃபேஸ் பண்ணுங்க. பாலியல் குற்றங்கள் செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது. பலர் இருக்காங்க, பலர் நல்லபடியா வாழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. உங்களை போன்ற அரசியல் தலைவர்கள் நிச்சயமாக சொல்றான், தெளிவான ஒரு பாதையில பயணிக்கணும். அதை விடுத்து விட்டு நான் பாலியல் குற்றம் செய்தேன், அவரை பார்க்கவே இல்லை, எனக்கு ஆறு மாதம் தான் பழக்கம், நான் அவருக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பினேன், நடிகை தானே, இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள்லாம் சொன்னீங்க அப்படின்னா மற்ற நடிகைகளுக்கு கோபம் வரும் இல்லையா? சொல்ற சொல்லுங்கிறது சரியான வார்த்தைகள் தான் நம்முடைய மனதிலிருந்து வருகிறதான்றதை பார்த்து உதிக்கணும் இல்லையா? தவறான வார்த்தைகளை பிரயோகித்து விட்டால் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை சிறிதும் அறியாத முட்டாள்தனமான ஒரு அதி அதிமுட்டாளாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்களை நாம் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதரை போன்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமா, ஆனா ஸ்டேஷன்ல போயிட்டு பண்ணிக்கிட்டு கையை கட்டிட்டு நிற்கிறீங்க. ஏன் இந்த அளவுக்கு ஒரு மைக்கு முன்னாடி மட்டும்தான் நீங்க புலி, மற்ற இடத்துல எலின்னு சொன்னது உண்மையாயிடுச்சுல? சைமன் அவர்கள் செய்த செயல் மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். இன்றைக்கு அந்த பெண்ணுடைய அழுகையை பார்த்தா அது ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த விஜயலட்சுமி என்ற சீமான் அவர்களை திருமணம் செய்வார் என்று ஏமாந்த அந்த பெண்ணுடைய அபலை பெண்ணுடைய கண்ணீரை பார்க்கும் பொழுது அந்த கண்ணீருக்கு சீமான் முட்டி போட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டால் கூட அது மன்னிக்கப்படாத ஒரு குற்றம் தான் என்பதை கூறி விடைபெறுகிறேன். அரசியலில் ஒரு அசிங்கம் சைமன் அவர்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையோட மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.